தலைப்பு தாந்திரீகத்தின் ரகசியங்கள். மடத்தின் கூரையில் காற்றில் அசையும் பிரார்த்தனை கொடிகளின் நடனமிடும் நிழல்களும் கண் சிமிட்டும் பல வண்ணப்பட்டை விளக்குகளும் பகல் பொழுதெல்லாம் கண்கூசும் வெளிச்சத்தை ஏற்படுத்தின. கொடிகள் காற்றில் படபடக்கும் ஒலி எனக்குள் ஒரு வினோதமான எரிச்சலை நிரப்பியது. தொண்டையை பிடிப்பது போன்ற உணர்வுடன். வீட்டு நினைவு வாட்டுகிறதா? ஒரு வகையில் ஆமாம். ஆனால் வீட்டை நினைத்து நான் ஏங்கவில்லை. நான் முன்பிருந்த இடத்துக்காக, அப்போது நடந்தவற்றுக்காக, அப்போது கழிந்து கொண்டிருந்த காலத்துக்காக ஏங்கினேன். நீங்கிச் செல்வதை தவிர்க்க முடியாது என்பதை உணர்ந்தேன். இந்த உணர்வு எந்த அளவுக்கு தீவிரமாக இருந்ததென்றால், நிகழ்காலம் இறந்த காலம் போல் தோன்றி நான் இழந்துவிட்ட அந்த காலத்தை நினைத்து ஏங்கத் தொடங்கியிருந்தேன். ஆச்சரியப்படும் வகையில் இதுவரை எனக்கு கிட்டாமல் இருந்த விழிப்புணர்வு இப்போது கைகூடி வந்தது. எப்போதும் நிகழ்காலத்தில் இருக்கும் ஆசையில் எதிர்காலத்துக்கு முதுகை காட்டிக்கொண்டு ஒவ்வொரு கணமும் என்னை மறு ஒழுங்கு செய்து கொண்டேன். ஒவ்வொரு கணமும் நான் இருக்கும் இடத்திலேயே இருக்க விரும்பினேன். அதனாலேயே அதிசயம் போல ஒவ்வொரு கணமும் என் இலக்கில் இருப்பது போல உணர்ந்தேன். அனுபவத்தின் ஒவ்வொரு துளிக்கும் அதற்கு முந்தைய துளியைப் போலவே விலை மதிப்பற்றது. இப்படித்தானே தூக்குக்கு காத்திருக்கும் மனிதன் அல்லது குணப்படுத்த முடியாத நோயில் வீழ்ந்து தனது இறுதி மாதங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதன் உணர்வான். இங்கே இப்போது என்பதுதான் நீங்கள் உண்மையாகவே உயிரோடு இருக்கும் இடம். நிகழ்கணத்தில் முழுமையாக இருக்கும்போது உங்களது இருப்பு இல்லாதது போல உணர்கிறீர்கள். நடப்பவற்றின் வெறும் தொகையாக நீங்கள் இருக்கிறீர்கள். வழக்கமான மனநிலைகளின் அழுத்தும் வலிமிக்க மோதல்கள் இல்லை. அங்கே இருப்பது இருவர்தான், நீங்களும் இந்த உலகமும். நீங்களும் உலகமும் சேர்ந்து ஒரே அனுபவமாக இருக்கிறீர்கள். எல்லாம் சடங்குகளாகிவிட்டன. நான் உணர்ந்த, சிந்தித்த, செய்த விஷயங்கள் குறித்த பிரக்ஞை நான் உணர்ந்த, சிந்தித்த, செய்த விஷயங்களை தொடர்ந்து செல்வதில்லை. அது உடனிகழ்வாக அமைந்து விடுகிறது. எல்லாமே கூர்மையாக, தெள்ளத் தெளிவாக, வழக்கமான மனநிலைகளைச் சூழும் குழப்பமான நிழல்களும் வடிவங்களும் அவற்றின் மீது கவியாமல் இருக்கின்றன. மனதில் பதிந்த நிழல்களும் சிறு கணநேர வெளிச்சங்களும் கூட என் விழிப்பின் மையத்துள்ளே உள்வாங்கப்பட்டன. இதுதான் அது என்று நினைத்தேன். எனக்கு நடுக்கம் ஏற்பட்டது. ஒரு தாந்திரீக ஆசான் வாழும் மனநிலை இதுதான். நான் காண்பவை, முகர்பவை, கேட்பவையெல்லாம் இப்பொழுது எப்படி வேறுபட்டிருக்கின்றன.
தினமும் காலை உணவுக்கு முன் எப்படி என் உடலில் தண்ணீர் மோதி அடித்துச் செல்கிறது. வெண்ணெய் தேநீரின் சுவை எவ்வளவு வித்தியாசமாக இருக்கிறது. ஒவ்வொன்றையும் முதல் முறையாகவும் கடைசி முறையாகவும் உணர்ந்து அனுபவிப்பது போல இருந்தது. அந்த ஓடை பாறைகளுக்கிடையே புகுந்து வருவதால் வழக்கமாக லாமா மடாலயங்களில் வீசும் மோசமான வாடை இங்கே இல்லை. பிக்குகள் தினமும் குளித்தனர். தெற்கு கூரையில் படுத்துச் சூரிய குளியலும் எடுத்தனர். கிராமத்துப் பெண்கள் அவர்களது உடைகளை துவைத்துத் தந்தனர். கடும் வெயில் நேரத்தில் ஓடையில் ஆட்டம் போடுவதை மாஸ்டிஃப்களும் விரும்பின. ஆலயங்கள் மற்றும் பிரார்த்தனை கூடங்களுக்குள் பழுப்பேறிய புத்தகங்களின் மக்கிக் கொண்டிருக்கும் ஏடுகளின் மணமும் வெண்ணெய் விளக்குகளின் மிக மெல்லிய முடைநாற்றமும் சேர்ந்து அடர்ந்த கிறங்க வைக்கும் தூப புகை மணம். புழுதியும் கூட நல்ல மணமாகத்தான் இருந்தது. தொட்டால் பொடியும் சாம்பல் பழுப்பு மலை புழுதி தரையை, கூரைகளை, முடிவற்ற படிக்கட்டுகளை மூடியிருந்தது. நிலவறை நடைவழிகளிலும் கூட அது படிந்திருந்தது. மடத்துக்கு மேல் செங்குத்தாக நின்ற பாறையின் மெல்லிய அடுக்குகளை காற்று தொடர்ந்து அரித்து அரித்து சிறு சிறு துகள்களாக்கி கூரைகளுக்கு மேலாக கண்ணுக்குத் தெரியாத புழுதி மேகங்களாக அனுப்பி வைத்தது. ஆனால் இவை அனைத்திலும் இனிய வாசம் டோல்மாவிடமிருந்து வந்தது. பின்னிரவில் உறங்கும் பைக்குள் என் பக்கத்தில் வந்து உறங்குகையில் அவளது கேசம் காற்றின் புத்துணர்ச்சி மிக்க மணத்தையும், சருமம் கதகதப்பான பாலின் மணத்தையும், உடைகள் ஒரு சிறுமியின் வியர்வை மணத்தையும் கொண்டிருக்கும். குழந்தைமை மாறாத அவளது கைகளில் பட்டாணி, வெங்காயம் அல்லது அன்று அவள் கையாண்ட ஏதோ ஒரு பொருளின் மணமும் இருக்கும். அவள் எப்போதுமே தனது உடைகளை அகற்றியதில்லை. அந்த கம்பளி மேல சட்டையை கூட. தனது காலணிகளை மட்டும் அவள் கழற்றுவாள். உறங்கும் பைக்குள் நாங்கள் முஷ்டிகளைக் கொண்டு சண்டை செய்வோம், கிச்சு கிச்சு மூட்டிக்கொள்வோம். ஒருவர் மற்றவரது தலைமுடியை பிடித்து இழுத்து முதலில் யார் வலியில் ஆ என்கிறார்கள் என்று பார்ப்போம். பிறகு காட்டு விலங்குகளைப் போல ஊளையிட்டு விளையாடுவோம். எந்த முன்னறிவிப்புமின்றி அவள் சட்டென்று உறங்கிவிடுவாள். ஒரு குறும்புச் சிரிப்பின் நடுவில் ஆழ்ந்து மூச்செடுப்பாள். தோதான விதத்தில் உடலை நீட்டிக்கொள்வாள். பிறகு ஒரு லயத்துடன் அமைதியாக மூச்சுவிடத் தொடங்குவாள்.
இரவுகளில் குளிர் மிக கடுமையாக இருந்தது. ஒருபோதும் நான் ஆழ்ந்து உறங்கியதே இல்லை. அன்று நடந்தவை என் நினைவிலிருந்து அகன்று விடவில்லை என்பதை உறுதி செய்து கொள்வது போல கனவிலும் கூட அவற்றை அசை போட்டுக் கொண்டிருப்பேன். அநேக நேரம் நான் கனவு காண்பது போலவே தோன்றாது. காரணம், கனவின் பிம்பங்கள் தெளிவாகவும் துல்லியமாகவும் இருக்கும். நான் இருக்கும் இடத்திலேயே இருக்க விரும்பினேன். நான் வாழ்வது போலவே வாழ விரும்பினேன். ஒவ்வொரு கணமும் நான் இருக்க விரும்பிய இடத்தில்தான் இருக்கிறேன் என்ற அற்புதமான உணர்வை தக்க வைத்துக் கொள்ள விரும்பினேன். மாற்றம் எனக்குள் நிகழ்ந்த மாற்றத்தால் உலகமும் மாறியிருந்தது. அது வெளிப்படையானதாக, கை நீட்டி வரவேற்பதாக, தவறுகளை மன்னிப்பதாக மாறியிருந்தது. மடத்தின் எல்லா பகுதிகளிலும் என்னை அன்புடன் வரவேற்றார்கள். பயிற்சிகள் மேற்கொள்ளாத நேரத்தில் நான் மடத்தை சுற்றி வந்தேன். ஆலயங்கள், நிலவறை அரங்குகள், அநேகமாக அவை குகைகளாக இருக்கும். அவற்றை ஆர்வத்துடன் கண்டு வந்தேன். மண்டலங்கள், சிலைகள், சுவரோவியங்கள் இவற்றை பார்த்து வியந்தேன். பிக்குகளின் குழுக்களில் இணைந்து மௌனமாக அமர்ந்திருந்தேன். அவர்களது தியான நிலைகளை கவனித்தேன். அவர்களோடு சேர்ந்து தியானித்தேன். ஒரு வார்த்தையும் புரியாத போதும் அவர்களது உரையாடல்களை கேட்டேன். நாளுக்கு ஐந்து முறை மடத்தில் பல்வேறு இடங்களிலிருந்தும் ஒலித்த வழிபாட்டு இசையின் முதுகுத்தண்டை சில்லிட வைக்கும் ஒலிகளையும் கேட்டேன். எனக்குள் ஏற்பட்ட மாற்றத்தை அடுத்து மனிதர்களும் மாறினர். அவர்கள் எளிதில் அணுகக்கூடியவர்களாக மாறினர். ஹென்றி, நெப்போலியன், மேன்ஃப்ரெட், நான் ஆகிய மூன்று வெளிநாட்டவர்கள், மூன்று சீடர்கள் எங்களுக்குள் போட்டியை விடுத்து நண்பர்களானோம். இப்போதும் கண்ணுக்கு தெரியாத பந்தை கொண்டு கையெறி பந்து ஆட்டமாடினோம். ஆனால் தந்திரங்கள் செய்யாமல் அடுத்தவரை விட திறமைசாலி என்று நிரூபிக்கும் நோக்கம் இல்லாமல் ஆடினோம். எங்களது போட்டியுணர்வு மறைந்து அங்கே புதிய தாந்திரீக முறைகளை பரிசோதிக்கவும் கண்டுணரவுமான விருப்பம் முளைவிட்டிருந்தது. எங்களது மிக அந்தரங்கமான எண்ணங்களையும் பரிமாறிக்கொள்ள முடிந்தது. முகமூடிகளை கிழித்த நாங்கள் நம்ப முடியாத ஒரு சுதந்திர உணர்வை பெற்றோம். எங்களது மனதில் இருப்பதை கொட்டிய போது ஆச்சரியப்படத்தக்க வகையில் எங்களுக்குள் ஒரு ஒற்றுமையை கண்டோம்.
நாங்கள் மூவருமே ஆன்மீக பொருள் முதல் வாதத்தால் பாதிப்புக்குள்ளாகியிருந்தோம். எங்களை இன்னும் பயன்மிக்க வகையிலும் குறைந்த விரயங்களுடனும் வாழ உதவும் கருத்துக்களை பேராசையுடன் தொடர்தல், இருப்பு, வாழ்தலின் அர்த்தம் ஆகியவற்றின் ரகசியங்களை கண்டடைய உதவும் அறிவை தொடர்ந்து சேகரித்தல். அதே நேரம் எங்களது ஆன்மீக மாளிகைகளை விலைமிக்க மீமெய்யியல் ஓவியங்களால் அலங்கரித்தல் என்னும் ஆன்மீக பொருள் முதல்வாதம் அது. ஒரு கட்டத்தில் குவித்து வைத்த எங்களது ஆன்மீக ஆதாயங்கள் கடும் சுமையாகிக் கொண்டு வருவதை உணர்ந்தோம். திகிலுற்றவர்களாய் தப்பும் வழி தேடி மதம், உளப்பகுப்பாய்வு, மார்க்சியம் ஆகியவற்றில் வீழ்ந்து எழுந்து இறுதியில் விரக்தியின் விளிம்பில் நின்றவர்களாய் கால் போன போக்கில் எல்லாவித நிவாரணங்களையும் தேடிச் சென்றோம். மாயமந்திரங்களை கூட நாடினோம். கடைசியில் நேரான வழி ஒன்று மட்டுமே எங்களை காப்பாற்ற முடியும் என்பதை உணர்ந்தோம். தொடர்ந்து கிடைப்பதையெல்லாம் வாங்கிச் சேர்க்காது இவற்றை நிராகரிக்கும் ஒரு வழியாக அது இருக்க வேண்டும். மருந்தும் வேண்டாம், சிகிச்சையும் வேண்டாம் என்னும் நிராகரிப்பு ஒன்றே ஒன்றுதான் எங்களை குணப்படுத்தும் என்று தெரிந்து கொண்டோம். எங்களுக்கு நோய் இல்லை. எங்களை எதுவும் மோசமாக அச்சுறுத்தி கொண்டிருக்கவில்லை. நாங்கள் நன்றாக இருக்கிறோம். இந்த உலகமும் நன்றாக இருக்கிறது. நிலைமை ஒன்றும் கைமீறி போய்விடவில்லை என்ற நம்பிக்கைதான் அது. ஓர் உளவியல் மாற்றம் தேவை, எங்கள் பார்வையில் மாற்றம் தேவை என்பதை உணர்ந்தோம். ஆனால் இந்த மாற்றம் நிகழ்வது அவ்வளவு எளிதாக இல்லை. குழந்தைகளாக இருக்கும்போது மட்டுமே இந்த வாழ்வையும் உலகையும் நேரடியாக அனுபவிக்க முடியும். பின்னால் வயதாகும் போது நம்மில் பலர் உலகை அது இருக்கும் நிலையிலேயே விட்டுவிட்டு அதனின்று மிக தூரமாக விலகி போகிறோம். அதற்கு மாற்றான ஒரு உலகை உருவாக்கிக் கொள்கிறோம். முன்னிலும் சிக்கலான தனிப்பட்ட மற்றும் சமூக வரையறைகளுக்குள் சிக்கிக் கொள்கிறோம். உண்மையான நிலம் இருந்த இடத்தில் வரைபடம் வந்துவிடுகிறது. பிறகு வரைபடமே நமது யதார்த்தம் என்றாகிவிடுகிறது. மிக கடுமையான, அதிவிரைவான, எதிர்த்து வெல்ல முடியாத ஒன்றுதான் உலகை அதன் உண்மையான நிலையில் மீளவும் கண்டடைய உதவ முடியும் என்று நாங்கள் நினைத்தோம். தாந்திரீகம் எல்லாமே ஒரு சடங்கு பூர்வ லயத்தை பெற்றுவிடுகின்றன. லாமா மடாலயத்தில் வாழ்க்கை அப்படித்தான் இருந்தது, ஒரு சடங்கு போல. சூரியன் ஒளி வீசிய போது ஒளி வீசியது சூரியன்தான். பனி பெய்த போது பெய்தது பனிதான். வெண்கலமணி ஒலித்து உணவரை நோக்கி நாங்கள் நடந்தபோது உணவரை நோக்கி நாங்கள் நடந்தோம்.
உலோக கிண்ணத்தை இறுக கையில் பிடித்துக்கொண்டு நாங்கள் சாம்பா அண்டாக்களுக்கு முன்று நின்றபோது சாம்பா அண்டாக்களுக்கு முன் நாங்கள் நின்றோம். மரப்பலகைகளில் நாங்கள் உட்கார்ந்து உணவருந்திய போது மரப்பலகைகளில் உட்கார்ந்து நாங்கள் உணவருந்தினோம். பிரார்த்தனை மந்திரங்களை திரும்ப திரும்ப உச்சரித்த போது நாங்கள் அதைத்தான் செய்தோம். அதை மட்டும்தான் செய்தோம். கூட குறைய எதுவுமின்றி அதை மட்டும். முந்தின நாள் பனிப்பொழிவு இருந்தது. வானத்தின் துளையிட்ட பஞ்சுமெத்தையிலிருந்து பிரிந்து வந்த வாத்து இறகுகளைப் போல பள்ளத்தாக்குக்கு மேலாக மிதந்து அலைந்து கொண்டிருந்த பனிக்கீற்றுகள் ஓசைகளை அமுக்கி லாமா மடாலயத்தை அமைதிக்குள் ஆழ்த்தியபடி மெல்ல படிக்கூரைகள் மீது இறங்கிக் கொண்டிருந்தன. ஹென்றி ஒரு திரபா லாமா நிலையை அடையாத பிக்கு ஒருவருடன் சிறிது நேரம் செலவிட்டிருந்தார். சில தமிழர்கள் பார்லிஜின் அருந்தி உடலை கதகதப்பாக்கிக் கொண்டிருந்தார். இதனால் அவரது மனம் தத்துவ மறைஞான விசாரணைக்குள் ஆர்வமுடன் இறங்கியது. தனது வழக்கமான நிலையில் அந்த சிடுசிடுப்பும் கூட மாறாமல் இருந்த அவர், நாம் பனியில் மூழ்கப் போகிறோம் என்று உரத்துச் சொன்னார். அடுத்த வருடம் பனி உருகத் தொடங்கும் போது நாம் எல்லோரும் தாந்திரீக ஆசான்களாகி இருப்போம். மூன்று குழந்தைகளோடு தனது மனைவி சுவிட்சர்லாந்தில் தனக்காக காத்து கொண்டிருப்பதாக மேன்ஃப்ரெட் சொன்னார். வெவ்வேறுபட்ட நூற்றுக்கணக்கான கடமைகள் எனக்காக காத்திருக்கின்றன என்றேன் நான். இவையெல்லாம் வெற்று வார்த்தைகள் என்பதை நாங்கள் இருவரும் அறிந்தே இருந்தோம். நாங்களும் ஏராளம் பனிச்சரிவுகள் ஏற்பட்டு கிளம்பி போகும் எண்ணத்திலிருந்து எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று ஆழ்மனதில் எண்ணிக்கொண்டோம். நாங்கள் ஸ்வஸ்திகா சின்னத்தை பற்றி பேச ஆரம்பித்தோம். அது படைப்பின் ஆதி குறியீடுகளில் ஒன்று. சஹாராவின் கீழிருக்கும் ஆப்பிரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் மட்டும்தான் அதை பற்றி அறிந்திராத பிரதேசங்கள். ஜெர்மானிய புராணத்தில் அது தோர் கடவுளின் இலச்சினை. அதை பண்டைய கிரேக்கர்களும் அறிந்திருந்தனர். அமெரிக்க இந்தியர்களின் மூதாதையர் அதனை புதிய உலகுக்கு, அமெரிக்காவுக்கு கொண்டு வந்தனர். மத்திய ஆசியாவிலிருந்து வந்த ஆரியர்கள் வழியாக வேதங்களோடு சேர்ந்து அது இந்தியாவுக்கு வந்தது. அது இந்து மத சின்னங்களுள் ஒன்றானது. கடைசியில் அது பௌத்தர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. திபெத்திலும் அதை சுற்றிய பகுதிகளிலும் இடது நோக்கிய ஸ்வஸ்திகா பௌத்தத்துக்கு முந்தைய மதமான பான் மதத்திலேயே இருந்திருக்கிறது.
நல்ஜோர்பாவின் வருகை. இரவு பனிப்பொழிவு தணிந்திருந்தது. காலையில் மலைச்சரிவுகளிலும் லாமா மடாலயத்தின் கூரைகளிலும் இருந்த பனியை சூரியன் விரைந்து உறிஞ்சிவிட்டது. பள்ளத்தாக்கில் மட்டுமே சில வெண்ணீலத் திட்டுகள் காணப்பட்டன. மடத்திலிருந்த நாய்கள் ஏனோ அமைதி இழந்திருந்தன. தங்கள் காதுகளைச் சொரிந்தபடியும் காற்றில் மோப்பம் பிடித்தபடியும் அவ்வப்போது குரைத்தபடியும் இருந்தன. இரவு பயணத்தில் இருக்கும் நல்ஜோர்பா ஒருவர் மடத்துக்கு வந்ததாக ஹென்றி குறிப்பிட்டார். நல்ஜோர்பா என்பவர் பத்தாண்டுகளுக்கு மேல் பயிற்சி செய்து தனது அகநெருப்பை DHAMMA கொண்டு உடலை உஷ்ணப்படுத்திக் கொள்ளும் தூள்பா கலையிலும் தேர்ந்தவர். அவர் காலநிலையை கட்டுப்படுத்தக்கூடியவர். இறந்தவரை மீண்டும் உயிர்ப்பிக்க வல்லவர். பனிப்பொழிவு நின்றதற்கான காரணம் வழியில் பனிச்சரிவுகளால் அல்லலுறக்கூடாது என அவர் நினைத்ததுதான். அவரது அமானுஷ்ய சக்திகளை உணர்ந்தே நாய்கள் அமைதி இழந்திருந்தன. லாமா மடாலயத்துக்கு இன்னும் அதிக விருந்தினர்கள் வந்தனர். இந்தியாவின் தென்பகுதியிலிருந்து வந்த தாந்திரீகர்கள் குழுவில் வசீகரிக்கும் அழகுடைய இளம் பெண்கள் சிலர் இருந்தனர். மடத்தை அடைந்ததும் ஒரு சடங்காக ஓடையில் குளித்த அவர்கள் அவர்களை வரவேற்க நியமிக்கப்பட்டிருந்த லாமாவிடம் ஆசி பெற்றனர். ஏதோ நிகழப்போகிறது என்று ஹென்றி உறுதியாக நம்பினார். அவர்கள் எதற்கோ ஆயத்தமானார்கள். ஏதோ நிகழ்ச்சியாக இருக்க வேண்டும். அங்கே ஒருவித பதற்றம் நிலவியதை உணர முடிந்தது. ஏதோ நடக்கப் போகிறது என்றார் ஹென்றி. நமக்கு அல்லது நம்மால்.